அனைவருக்கும் வணக்கம் குரு பகவான் உச்சம் பெறுவதன் காரணமாக தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும் அபரிவிதமான நன்மை உங்களை தேடி வருகிறது அலட்சியம் வேண்டாம் அவசியமாக பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால் குரு பகவான் மிக வலுவாக தனது சொந்த நட்சத்திரத்தில் விளம்பரக்கூடிய வேளையில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார் எனவே இந்த ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது குரு பகவான் உச்சம் பெறுவதால் பெரும்பாலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உண்டு இந்த வேளையில் குரு பகவானின் அமைப்பு பல நல்ல வாய்ப்புகளை அதிரடியாக உருவாக்கி கொடுக்கிறது பொதுவாக குரு பகவானை பொறுத்த தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறுகிற ஆரங்க அவ கிரகங்களிலே எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் உச்சம் பெறுவது என்பது மனித வாழ்வுல மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஏனென்றால் சாதகமான கிரகமாக இருந்தாலும் சரி சாதகமற்ற கிரகமாக இருந்தாலும் சரி மனித வாழ்வுல அதிரடியான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவது உச்சபலம் என்ற ஒரு அமைப்பு எனவே குரு பகவான் இந்த வேளையில் உச்சம் பெறுவதால் அவசியமாக அலட்சியம் கட்டாயமாக பல விஷயங்களை பார்த்து பார்த்து செய்தால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை ஏனென்றால் சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகள் பொதுவாக நீச்சம் பெறும்போது வலு விளக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது நீச்சம் பெறும்போது நிறைந்த நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சற்று எதிர்பார்க்க முடியாத சூழல் உருவாகலாம் அதே சமயம் ஆட்சி பலம் பெறும்போது அற்புதமான வாய்ப்புகளும் இணைப்பதை காட்டிலும் பல முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாகவே உங்களை தேடி வரும் அதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறும் தருணம் என்பது மிகவும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நவ கிரகங்களிலே சனி ராகு கேது சுக்கரன் சந்திரன் என எந்த ஒரு கிரகம் உச்சம் பெற்றாலும் மிக சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை அந்த வகையில் பார்க்கும் போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறும் தருணம் என்பது தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய சிறு முயற்சிக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் பொதுவாக குரு பகவானை எந்த ஒரு கிரகமும் பகை கிரகமாக பார்ப்பதில்லை குருபகவான் தனது பார்வையில் சில கிரகங்களை பகை கிரகங்களாக பார்த்தாலும் கூட எந்த ஒரு கிரகமும் குருபகவானை பகவானை பகை கிரகமாக பார்ப்பதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சம கிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் தான் குரு பகவானை பார்க்கின்றனர் எனவேதான் அனைத்து நிச்சயமாக பார்க்கப்படுகிறார் குரு பகவான் எனவேதான் அவருடைய சிறு நகர்வும் சிறு பெயர்ச்சியும் மிக பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது தனது உச்ச வீட்டில் உச்சம் பெறுவது மட்டுமல்லாது சொந்த நட்சத்திரத்திலும் வளம் வருகிறார் எனவே ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமையப்போகிறது பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் முழு சுப கிரகமாக இருப்பதால் எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும் பெரிய அளவில் சிரமம் ஏற்படாது என்றால் ஜென்மம் அஷ்டமம் ஆகிய இடங்களில் வளம் வந்தாலும் கூட குரு பகவானிடம் இருந்து எந்தவிதமான தோஷமோ பாதிப்போ ஏற்படாது அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடலாமே தவிர பாதிப்பு நிச்சயமாக இல்லை ஏனென்றால் ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் போதுதான் ராமர் வனவாசம் சென்றாலும் கூட அவர் அவதரித்த தருணம் என்பதும் ஜென்மராசியில் குரு அமர்ந்திருக்கும் போதுதான் எனவே ஜென்மராசியில் குருமத்தில் குரு என்றாலும் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்தும் போது நிறைந்த நன்மை தேடி வரும் அதை காட்டிலும் சற்று நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு மூன்று ஆறு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களில் உண்டு நடுநிலையான பலன்களை இந்த இடங்கள் சந்திக்கும் நாலு ஏழு ஆகிய இடங்களில் எதிர்பாராத ஏற்றம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமோகமாக கைகூடும் அவை அனைத்தையும் காட்டிலும் ரெண்டு ஐந்து ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள் மிக பெரிய அளவில் உச்சபட்ச வளர்ச்சி நன்மை நிறைந்த வாய்ப்பு சந்தர்ப்பம் என்று சொல்லக்கூடிய அத்தனை வகையான நன்மைகளையும் குரு பகவான் இந்த இடங்களில் வலம் வரும்போது அள்ளி கூட பாருங்க இப்படி குரு பகவானினுடைய சஞ்சார அமைப்பை பொறுத்து சற்று பலன்கள் மாறினாலும் கூட பொதுவாக குரு பகவான் உச்சம் பெறும் இந்த வேலை என்பது நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும் ஏனென்றால் குரு பகவான் குடும்பத்தில் மட்டும் அதிகாரம் செலுத்தவில்லை தொழில் வியாபாரம் உத்தியோகம் என அனைத்திலும் தனது ஆளுமையை செலுத்துகிறார் ஆசானாகவும் பார்க்கப்படுகிறாருங்க அறிவை கொடுக்கக்கூடிய ஆற்றலும் அபரிவிதமாக குரு இருந்து கிடைப்பதால் குருபகவானினுடைய இந்த சஞ்சார அமைப்பு மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறது எனவே சரியாக இந்த தருணத்தை திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் குரு கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தும் போது அபரிவிதமான வளர்ச்சி இந்த தருணத்தில் தடையில்லாமல் உங்களை தேடி வருகிறது எனவே குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குறிப்பாக குரு பகவான் இந்த வேளையில் இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும் அவர் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் கூட நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கிறார் மேச ராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் உச்சத்தின் காரணமாக சிறப்பாக கைகூடுகிறது குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் மீன ராசி பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துகிறாருங்க எனவே மீன ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகுவதோடு மாமன் மைத்துனர் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகி இல்லத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மீன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடுகிறது போன்று மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக தனஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறார் எனவே எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய அளவில் பூர்த்தியாக கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது சரியாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அதே போன்று லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு அமர்கிறாருங்க எனவே இந்த தருணத்தில் தொழில் வியாபாரம் உத்தியோகம் என இந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கிறது லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகவும் அற்புதமாக கிடைக்கும் ஒரு யோகம் நிறைந்த தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைகிறது அதே போன்று விருச்சக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான ஆக்கியத்தில் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் பனிரெண்டு ராசியில் அதீத நன்மைகளை விருச்சக ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எட்டு எ எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக கூடிய நல்ல இனிமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது இந்த ராசிக்காரர்களை தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனால் மற்ற இடங்கள் சற்று சாதகமற்ற சூழல் உருவாகலாம் ஆனால் தோஷம் எதுவும் ஏற்படாது இவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு ஆனால் அதிசாரமாக அவர் வக்ரகதியில் வளம் வருவதால் இந்த தருணம் என்பது அதிரடியான மாற்றத்தில் பெரும்பாலும் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே ஏற்படுத்தி கொடுக்கும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக வலுவாக அதீத நன்மை உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று கைகூடும்